Dharapuram அருகே நானூறு ஆண்டுகள் பழமையான பல்லா கோவிலின் வெளிப்புற கோவில் மண்டபம் இடிக்கப்பட்டதாக இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு புகார். இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் பொட்டிக்கம்பாளையம் கிராமத்திற்கு நேரில் சென்று ஆய்வு. கரிய காளியம்மன் கோவில் முன்பு ஒரே நேரத்தில் நூத்தி நான்கு கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு ஒன்று திரண்டதால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த பெட்டிகம்பாளையம் கிராமத்தில் உள்ளது நானூறு ஆண்டுகள் பழமையான பல்லாக்கு கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில், ஆதி நாராயண பெருமாள் திருக்கோவில், அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில்கள். அடுத்தடுத்து உள்ள இந்த மூன்று கோவில்களும் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதில் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில் வழிபாடு நடத்தி வரும் அப்பகுதியை சார்ந்த நூத்தி நான்கு கிராமங்களில் வசிக்கும் பல ஆயிரம் கணக்கான மக்கள் மூன்று குலங்களை சார்ந்த கிராம மக்களின் குலதெய்வமாக வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவிலுக்கு பல லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைப்பு செய்யப்பட்டு அதன் பின்பு இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்நிலையில் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவிலின் வெளிப்புற மதில் சுவரை ஒட்டி ஒரு பொது மண்டபம் கட்டப்பட்டு அதில் திருமண காரியங்கள், பக்தர்களின் நடைப்பயண காவடி எடுப்பவர்களுக்கான உண்டு உறைவிடமாகவும், கிடா வெட்டு போன்ற நேர்த்திக்கடன் முடித்து பக்தர்கள் உணர்வு உணவருந்தும் இடமாகவும் நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஏராளமான கிராம மக்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களது குடும்ப திருமணத்தை கோவிலில் வைத்து நடத்திவிட்டு இந்த மண்டபத்தில் இதர சடங்குகள் விருந்து அளிப்பது வழக்கமாக உள்ளது. அப்போது மணப்பெண், மணமகன் உள்ளிட்டோர் பொது மண்டபத்திற்கு வந்து உடை மாற்றுவதற்கு இடமில்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்கனவே உள்ள மண்டபத்தில் தடுப்பு சுவர் கட்டுவதற்கு நூத்தி நான்கு கிராமங்களை சார்ந்த மக்கள் முடிவெடுத்து பொதுமக்களும் ஒன்று சேர்ந்து பொது மண்டபத்தின் ஒரு சிறு பகுதியில் கட்டி வருகின்றனர். அதில் மணமக்கள் தங்கி ஆடைகளை மாற்றிக்கொள்ள வசதியாக அறைகள் கட்டத் தொடங்கினர். கிராம மக்களின் இந்த மணமக்கள் தங்கும் அறை கட்டும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தனி நபர்கள் சிலர் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவிலை இடித்து சேதப்படுத்தி விட்டதாக பொய்யான புகார் ஒன்றை தயாரித்து இந்து சமய அறநிலைத்துறையின் திருக்கோவில் கட்டுப்பாட்டு தக்கார் அலுவலகத்திற்கு புகார் கடிதம் ஒன்றை அனுப்பி இருந்தனர். தவறான தகவலை பரப்பிய நபரால் கிராம மக்கள் அனைவரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று இந்து சமய அறநிலைத்துறை துணை ஆய்வாளர் பவானி, கரிய காளியம்மன் திருக்கோவில் தக்கா சுந்தர கணேசன் உள்ளிட்டோர் புகாரின் மீதான உண்மைத்தன்மை பற்றி நேரில் விசாரித்து ஆரிய பொட்டிக்கம்பாளையம் கிராமத்திற்கு வருகை தந்தனர். அதிகாரிகளில் ஆய்வுக்கான வருகையை எதிர்பார்த்து நூற்றி நான்கு கிராமங்களை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களின் பிரதிநிதிகளும் அருள்மிகு கரிய காளியம்மன் திருக்கோவில் வளாகத்தில் ஒருமித்த கருத்துடன் கூடியிருந்தனர். இதனால் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. கோவில் வளாகத்திற்கு வருகை தந்து இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் புகாரில் கூறப்பட்ட வெளிப்புற விசேஷ மண்டபம் உள்ளிட்டவைகளை நேரில் சென்று ஆய்வு செய்தனர். அதில் கோவில் மண்டபம் இடிக்கப்படவில்லை, அங்கு தடுப்பு சுவர் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது எனவும், இதனால் கோவிலுக்கோ அல்லது மண்டபத்திற்கோ எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் புகாரில் கூறப்பட்டது. போல் கோவிலை யாரும் சேதப்படுத்தவில்லை என்பதையும் உறுதிப்படுத்தினர். பின்னர் கூடியிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் இடம் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் கூறுகையில், பொட்டிகம்பாளையத்தில் உள்ள இந்த மூன்று கோவில்களும் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. இக்கோவிலுக்குள் மராமத்து பணிகள் செய்வதாக இருந்தாலும் மாற்றங்களை செய்வதாக இருந்தாலும் இந்து சமய அறநிலைத்துறையிடம் அனுமதி பெற்ற பின்பே செய்ய வேண்டும். இதுவரை பொதுமக்களின் உபயோகத்திற்காக இருந்து வந்த வெளிப்புற விசேஷ மண்டபத்தில் தற்போது உள்ளது உள்ளபடி செயல்படுத்த வேண்டுமே தவிர வேறு புதிதாக மாற்றங்களை செய்வதாக இருந்தால் உரிய அனுமதி பெற்று அதன் பின்பே செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினர். இதற்கு கிராம மக்கள் அனைவரும் சம்மதம் தெரிவித்து இனிவரும் காலங்களில் கோவில்களில் எந்த பராமரிப்பு மற்றும் மராமத்து பணிகளை செய்வதாக இருந்தாலும் கோவில் நிர்வாக கமிட்டி ஒன்றை அமைத்து அதன் மூலம் இந்து அறநிலைத்துறைக்கு அனுமதி கடிதம் கொடுத்து பதில் கடிதம் கிடைத்த பின்பே பணிகளை செய்வோம் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து கிராமத்தினரின் ஒற்றுமையை சீர்குலைக்க சிலர் அனுப்பிய பொய் புகாரால் பரபரப்பான நிலையில் கூட்டப்பட்ட கிராம மக்களின் கூட்டம் அமைதியான முறையில் அங்கிருந்து கலைந்து சென்றது.